ஓம் சாந்தி. கடைசி பாடம் மனோபாவங்களை அறிதல். தலைப்பு தேதி இருபத்தி ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. நீங்கள் அனைவரும் எங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? எதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? அவ்யக்த நிலையில் நிலைத்து இருந்து அவ்யக்த நிலையை பார்க்கிறீர்களா? அல்லது சூட்சும நிலையின் சரீரத்தை பார்க்கிறீர்களா? இது சப்தம் நிறைந்த உலகம். ஆனால் சூட்சும உலகில் சப்தம் இருப்பதில்லை. எனவேதான் பாபா அனைத்து குழந்தைகளுக்கும் சப்தத்திற்கு அப்பால் செல்லும் பயிற்சியை கற்றுக் கொடுக்கிறார். தற்போதுள்ள நேரத்தில் ஒரு வினாடியில் சப்தத்தில் வருவது, ஒரு வினாடியில் சப்தத்திற்கு அப்பால் செல்வதற்கான பயிற்சி மிகவும் அத்தியாவசியமாகும். நீங்கள் அவ்யக்த நிலையில் நிலைத்திருக்கும் நேரம் வரும். நீங்கள் அவ்யக்த நிலையில் நிலைத்திருக்கும் நேரம் வரும். அப்போது நீங்கள் மற்றவர்களின் மனதின் ஜாடை மூலமே உணர்வுகளை அறிந்து கொள்வீர்கள். அப்போது இது பற்றி யாரிடமும் பேசவோ கேட்கவோ அவசியம் இருக்காது. இது போன்ற நேரம் இப்போது வர இருக்கிறது. எப்படி பாப்தாதாவின் முன் நீங்கள் வரும்போது பாப்தாதா உங்கள் மனதில் உள்ள எண்ணங்களையும் உணர்வுகளையும் நீங்கள் அதை பற்றி கூறாமலேயே அறிந்து கொள்கிறாரோ, அதே போன்று நீங்கள் குழந்தைகள் இந்த இறுதி படிப்பை படிக்க வேண்டும். எப்படி நீங்கள் வாய்மொழி மூலம் பேசுகிறீர்களோ அதேபோல் ஆத்மாவின் உரை ஆத்மாவின் உரையாடலும் நிகழ்கிறது. இதைத்தான் இதயத்தோடு இதயத்தின் உரையாடல் என்று கூறப்படுகிறது. ஆக ஒரு ஆத்மா மற்றொரு ஆத்மாவோடு பேசுகிறது. ஆனால் எப்படி ஆத்மாக்கள் வாய் மூலம் உரையாடுமா? எப்போது நீங்கள் ஆத்ம அபிமானி நிலையில் நிலைத்திருக்கிறீர்களோ அப்போது ஆத்மா மற்றொரு ஆத்மாவை தெளிவாகவும் சுலபமாகவும் தெரிந்து கொள்ள முடியும். இந்த உல இந்த உலகில் நீங்கள் எப்படி ஒருவர் மற்றொருவரின் மற்றொருவரின் உணர்வுகளை அவர்களை பற்றி பேசும் முறை மூலம் தெரிந்து கொள்கிறார்களோ, அதை போல இதற்காக எந்த தாரணை தேவைப்படுகிறது? இதற்கு விசேஷமாக புத்தியின் கோட்டை தெளிவாக வைத்திருக்க வேண்டும். உங்கள் புத்தி அல்லது மனதில் ஏதாவது குறைபாடு இருந்தாலோ அல்லது இந்த கோடு தெளிவாக இல்லாமல் இருந்தாலோ அல் உங்களால் பிறரது எண்ணங்களையும் உணர்வுகளையும் புரிந்து கொள்ள முடியாது. புத்தியின் ரேகை தெளிவாக இல்லாததால் அங்கு உங்களது சொந்த எண்ணங்கள் கலந்து விடுகிறது. எனவேதான் ஒவ்வொருவரும் தங்களது புத்தி ரேகை தெளிவாக இருக்கிறதா என்று சோதனை செய்ய வேண்டும். உங்களது புத்தியில் துயரத்தை தரக்கூடிய தடைகள் ஏதாவது இருக்கிறதா? உங்கள் வாழ்க்கையில் திடத்தன்மை, அசைக்க முடியாத நிலை, களைப்பின்மை ஆகிய பண்புகளில் ஏதாவது ஒன்று குறைந்தாலும் உங்கள் புத்தியின் கோடு தெளிவாக இல்லை என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். புத்தி ரேகை தெளிவாக இருக்கும்போது அந்த மனிதனின் நிலை மற்றும் மனதின் விழிப்பு நிலை எப்படி இருக்கும்? எவ்வளவு அதிகமாக புத்தியின் ரேகை தெளிவாக இருக்கிறதோ, அதாவது முயற்சியின் ரேகையும் தெளிவாக இருக்கும். உங்களது மனதின் விழிப்பு நிலையும் அதே அளவிற்கு இருக்கிறதா? உங்களது பண்புகளும் நிகழ்காலத்தில் தெளிவாக இருப்பதைப் போன்றே எதிர்காலத்திலும் தெளிவாக இருக்கும். அந்த மனிதருக்கு நிகழ்காலமும் எதிர்காலமும் ஒன்றாகவே இருக்கும். தற்காலத்தில் விஞ்ஞானத்தின் தற்காலத்தில் விஞ்ஞானத்தின் மூலம் வெகு தூரத்திலுள்ள ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் பார்க்கும்படி மிக தெளிவாக காண்பிக்க முடிகிறது. யாருடைய முயற்சி தெளிவாக இருக்கிறதோ அவர்கள் எதிர்காலத்தின் நிகழ்வுகளை எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் மிக அருகாமையில் பார்ப்பார்கள். தற்காலத்தில் மனிதர்கள் தொலைக்காட்சியை பார்க்கிறார்கள். அவர்களால் அனைத்தையும் மிக தெளிவாக காண முடிகிறது. அதில் தெரியும் அனைத்து காட்சிகளையும் அவர்களது புத்தி மற்றும் பார்வையால் தெளிவாக பார்க்க முடிகிறது. எந்த வகையிலும் முயற்சி செய்வது கடினமாக இருக்காது. இதை போலவே உங்களுக்குள் நீங்கள் எந்த அளவிற்கு இறுதி நிலைக்கு தகுதியாகிறீர்கள், இறுதி நிலைக்கு அருகாமையில் இருக்கிறீர்கள் என்பதை அனுபவம் செய்யுங்கள். சூரியன் முழுமையாக உதித்த பிறகு உங்களால் எல்லாவற்றையும் மிக தெளிவாக காண முடியும். எல்லா இருளும் மங்கலான தன்மையும் நீங்கிவிடுகிறது. இதை போலவே உங்களுக்கு சர்வ சக்திவானிடம் இடைவிடாத உறவு இருக்கும் பொழுது உங்களால் அனைத்தையும் உங்களுக்குள் தெளிவாக காண முடியும். நீங்கள் நடந்து செல்லும் போது மாயையின் இருள் அல்லது தெளிவற்ற தன்மை உங்களது முயற்சியின் முன் வந்து உண்மையை மறைத்து விடுகிறது. இதை நீக்க வேண்டும். இதற்காக இரண்டு விஷயங்களை நினைவில் கொள்ளுங்கள். அனைத்து குழந்தைகளும் இந்த அலௌகீக விழாவிற்கு வந்திருக்கிறீர்கள். எப்படி லௌகீக தந்தை தனது அன்பான குழந்தைகளை சந்தைக்கு அழைத்துச் சென்று ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுக்கிறார், அதுபோல் இன்று பாப் தாதா குழந்தைகளாகிய உங்களுக்கு இந்த விசேஷ சந்தையில் என்ன விசேஷ பொருளை கொடுப்பார்? இந்த இனிமையான அலௌகீக சந்திப்பின் ஞாபகார்த்தமாக பாப் தாதா உங்களுக்கு என்ன கொடுத்து கொண்டிருக்கிறார்? எப்போதும் மற்றவர்களுக்காக தூய்மையான சுபமான சிந்தனையாளர்களாகி சுப எண்ணங்களையே எண்ணுங்கள். தனது அழியாத ஆத்மாவிற்காக தூய்மையான எண்ணங்களை வையுங்கள். தனது அழிவற்ற ஆத்மாவிற்காகவும் மற்றவர்களுக்கும் தூய்மையான எண்ணங்களை வையுங்கள். இந்த இரண்டு விஷயங்களையும் எப்போதும் நினைவில் வையுங்கள். தூய்மையான நேர்மையான எண்ணங்களினால் உங்களால் உங்களது சுயஸ்திதியை உருவாக்க முடியும். இந்த தூய்மையான நேர்மறையான எண்ணங்களினால் நிறைய பேருக்கு உங்களால் சேவை செய்ய முடியும். எனவே இங்கு வந்திருக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் இதுவே சூட்சும உலகின் அழிவற்ற பரிசாகும். குழந்தைகளின் அன்பை விட பாப்தாதாவின் அன்பு உயர்ந்ததா அல்லது குழந்தைகளின் அன்பு உயர்ந்ததா? சில குழந்தைகள் தங்கள் எல்லோருடைய அன்பும் பாப்தாதாவின் அன்பை விட உயர்ந்தது என்று நினைத்து கொண்டிருக்கின்றனர். சிலரது அன்பு உயர்ந்ததாக இருக்கிறது. ஆனால் பெரும்பாலானவர்களின் அன்பு அப்படி இல்லை. அன்பு இருக்கிறது, ஆனால் அது நிரந்தரமாக இடைவிடாது இருப்பதில்லை. குழந்தைகளின் அன்பு தன் நிலையை மிகவும் மாற்றிக்கொள்கிறது. பாப்தாதாவின் அன்பு இடைவிடாமல் நிரந்தரமாக இருக்கிறது. ஆகையால் இப்போது யாருடைய அன்பு உயர்ந்தது? பாப்தாதாவிற்கு மூன்று கண்கள் இருப்பதால் குழந்தைகளை பார்க்கும்போது அவர்களின் மூன்று நிலைகளையும் பார்க்கிறார். அந்த மூன்று நிலைகள் என்னென்ன? நீங்கள் பாபாவை மூன்று நிலைகளில் பார்க்கிறீர்கள். நீங்கள் அனைவரும் அந்த மூன்று நிலைகளை தெரிந்திருக்கிறீர்கள். பாப்தாதாவும் குழந்தைகளை அவர்களின் மூன்று நிலைகளில் பார்க்கிறார். ஒன்று, முயற்சி செய்யும் புருஷார்த்த நிலை. இரண்டாவது, சங்கமயுகத்தின் எதிர்கால நிலை, அதாவது ஃபரிஸ்தா நிலை. மூன்றாவதாக எதிர்கால தேவதா நிலை. இந்த மூன்று நிலைகளின் காட்சியை அவர் காண்கிறார். நீங்கள் இந்த நிகழ்கால சரீரத்தை தெளிவாக பார்ப்பதைப் போல் ஒவ்வொருவரின் இந்த மூன்று நிலைகளையும் தெளிவாக காண முடிகிறது. இதே போன்று இந்த மூன்று நிலைகளை மூன்று நிலைகளையும் தெய்வீக பார்வை மூலம் தெளிவாக காணலாம். நீங்கள் கண்களால் பார்த்த பொருளை பற்றி பேசுவது எளிது. நீங்கள் கேள்விப்பட்ட பொருளை பற்றி பேசுவது சிறிது கடினம். ஆனால் நீங்கள் பார்த்த பொருளை பற்றி பேசுவது கண்கள் அல்லது அவ்வக்த கண்கள் மூலம் ஒவ்வொருவரின் இந்த மூன்று நிலைகளை பற்றி பேசுவதும் மிகவும் எளிது. இதை போன்று நீங்கள் ஒருவர் மற்றவரின் மூன்று நிலைகளையும் காண முடியும். தற்சமயம் இது உங்கள் முயற்சிக்கேற்ப உங்கள் தகுதிக்கேற்ப இருக்கிறது. ஆனால் மிக குறைவான குறைந்த நேரத்தில் உங்களது தகுதிக்கேற்ப என்ற வார்த்தை முடிவடைந்து ஒவ்வொருவரும் உங்கள் வரிசைக்கேற்ப சம்பூர்ணம் அடைந்து விடுவீர்கள். ஆகையால் பாப்தாதா உங்கள் அனைவரது சம்பூர்ண முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். சம்பூர்ணமும் வரிசை கிரமமாக இருக்கும். நீங்கள் மாலையில் உள்ள முதல் மணி மற்றும் நூற்றி எட்டாவது மணி இரண்டையும் சம்பூர்ணம் என்று அழைப்பீர்களா இல்லையா? அவர்களை வெற்றி ரத்தினங்கள் என்று அழைப்பீர்களா? வெற்றி ரத்தினம் என்றால் உங்களது சொந்த வரிசை எண்ணின்படி சம்பூர்ணம் அடைவது. இந்த நாடகத்தில் அந்த முயற்சியையும் சம்பூர்ண நிலையையும் பார்த்து கொண்டிருக்கிறார். இப்போது உங்களது நிலை என்ன? நீங்கள் என்னவாக ஆகப் போகிறீர்கள்? நீங்கள் கேட்டீர்கள் இல்லையா, பாப்தாதா சூட்சும வதனத்தின் அமர்ந்து கொண்டு என்ன செய்கிறார் என்று? இதைத்தான் பாபா தொடர்ந்து கவனித்து கொண்டும் கூடவே சூட்சுமமாக உதவியளிக்கும் சேவையையும் செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொருவரும் நினைக்கிறார்கள், பாபா முழு நேரமும் சூட்சும வதனத்தில் அமர்ந்து கொண்டு என்ன செய்கிறார் எனக்கு தெரியாது. ஸ்தூல உலகை விட அங்கே சேவையின் வேகம் அதிவேகமாக இருக்கிறது. ஏனெனில் இங்கே உடலில் கணக்கும் கூட இருக்கிறது. இப்போது அவ்யக்தமாகிவிட்ட பாபா அந்த பந்தனத்திலிருந்தும் விடுபட்டிருக்கிறார். அவர் தனக்காக மட்டும் இருக்கவில்லை, மற்ற எல்லா ஆத்மாக்களுக்காகவும் இருக்கிறார். எப்படி உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு உடலை விட்டுவிட்டு மற்றொரு உடலை எடுக்கும் அனுபவம் இருக்கிறதோ, இதை போல நீங்கள் விரும்பும் போது இந்த தேக உணர்வை விட்டுவிட்டு அசரீரியாகவும் காரியங்கள் செய்ய விரும்பும் போது தேகத்தின் ஆதாரத்திலும் வரும் அனுபவம் இருக்கிறதா? நீங்கள் இப்போது இந்த அனுபவத்தை அதிகரிக்க வேண்டும். இப்போது நீங்கள் அந்த ஆடை ஆத்மாவிலிருந்து, அதாவது சரீரம் ஆத்மாவிலிருந்து முற்றிலும் தனிப்பட்டது. ஆத்மா இந்த ஆடையை தரித்திருக்கிறது என்று அனுபவம் செய்வீர்கள். இப்போது இதை நீங்கள் மிக அதிகமாக அனுபவம் செய்ய வேண்டும்.
நீங்கள் பெரும்பாலும் வீட்டிற்கு திரும்பிவிட்டீர்கள் என்று நிரந்தரமாக நினைவில் வையுங்கள். நீங்கள் இந்த சரீரத்தை சேவையின் காரணமாக ஆதாரமாக எடுத்திருக்கிறீர்கள். ஆனால் சேவை முடிந்தவுடன் உங்களை நீங்கள் லேசாக மாற்றிக்கொள்ள முடியும். நீங்கள் வேறெங்கிருந்தாவது வேலையிலிருந்து திரும்பி வந்தவுடன் உங்களை லேசாக உணர்கிறீர்கள். நீங்கள் உங்களது சீருடையை களைத்துவிட்டு வீட்டிற்கான ஆடையை அணிந்து கொள்கிறீர்கள். இதை போலவே நீங்கள் இந்த சரீரம் என்ற ஆடையை ஆதாரமாக எடுத்திருக்கிறீர்கள். சேவை முடிந்தவுடன் நீங்கள் இந்த ஆடையின் சுமையிலிருந்து லேசாக ஆவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். உங்களில் யாரால் இந்த ஆடையிலிருந்து ஒரு வினாடியில் விடுபட முடியும்? ஆடை இறுக்கமாக இருந்தால் உங்களால் விடுபட முடியாது. முழுமையாக தடை இருக்கும் போது அதை நீக்குவது கடினம். ஆடை தளர்வாக இருந்தால் அதை சுலபமாக நீக்க முடிகிறது. இதேபோல் உங்களது சம்ஸ்காரத்தில் லேசுத்தன்மை இல்லையேல் உங்களால் அசரீரி நிலையை அனுபவம் செய்ய முடியாது. உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது நீங்கள் என்னவாக ஆக வேண்டும் என்று. எச்சரிக்கையாகவும் லேசாகவும் ஆக வேண்டும். மாயை சுலபமாக வரும் அளவிற்கு நீங்கள் தளர்வாக இருக்கக்கூடாது. சில நேரங்களில் நீங்கள் தளர்வாக, அதாவது லேசாக இருக்க வேண்டும். மற்ற நேரங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எனவே நீங்கள் தளர்வாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். யார் இவ்வாறு இருக்கிறார்களோ அவர்களால் இந்த பயிற்சியை கடைபிடிக்க முடியும். பாப்தாதா மூன்று காலத்தையும் அறிந்திருப்பதால் அவர் குழந்தைகளை புதிய குழந்தைகளாக பார்த்து கொண்டிருக்கவில்லை. நீங்கள் புதியவர்கள் என்று எப்படி சொல்ல முடியும்? ஆகையால் நீங்கள் அனைவரும் மிக பழமையானவர்கள். உங்களால் நீங்கள் எவ்வளவு பழமையானவர்கள் என்று கணக்கிட முடியாது. எனவே நீங்கள் உங்களை புதியவர்கள் என்று கருத வேண்டாம். நீங்கள் மிக பழமையானவர்கள். பழமையானவர்களாகிய நீங்கள் மீண்டும் உங்கள் உரிமையை பெறுவதற்காக வந்திருக்கிறீர்கள். இந்த அழிவற்ற போதையில் சதா நிலைத்திருங்கள். நாங்கள் முயற்சி செய்வோம், பார்க்கலாம் என்று ஒரு பொழுதும் சொல்லாதீர்கள். யார் கடைசியாக வந்திருக்கிறார்களோ அவர்கள் வேகமாக போக வேண்டும் என்று நினைக்க வேண்டும். நீங்கள் வேகமாக போக வேண்டும் என்று குறிக்கோள் வைத்திருந்தால் முயற்சியும் அதன்படியே இருக்கும். ஆகையால் ஒருபோதும் நினைக்காதீர்கள், நாம் கடைசியாக வந்திருக்கிறோம், எனவே நாம் பிரஜைகளாக ஆவோம் என்று. அவ்வாறில்லை. யாரெல்லாம் இறுதியில் வந்திருக்கிறார்களோ அவர்களும் உயர்ந்த நிலையை அடையும் உரிமை பெற்றிருக்கிறார்கள். நல்லது. இந்த அவ்யக்த சந்திப்பும் ஒரு சந்திப்பு தான். ஆகை ஆகையால் நீங்கள் அனைவரும் நாங்கள் நிச்சயம் உயர்ந்த நிலையை அடைவோம், நாங்கள் அடையவில்லை என்றால் வேறு யார் அடைவார்கள் என்ற இந்த அளவு நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். கோடியில் சிலர் என்று எந்த ஆத்மாக்கள் எண்ணப்படுகின்றன? அப்படியே கோடியில் சிலர் நாம் ஆத்மாக்கள் நாடகத்திற்குள் இருக்கிறோம். தன்னுடைய இந்த நிச்சயத்தை மறக்கக்கூடாது. பாப்தாதா அனைத்து குழந்தைகளின் எதிர்காலத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். ஒவ்வொருவரையும் சந்திக்க வேண்டும் என்பதுதான் மனவிருப்பம். ஆனால் உங்கள் அனைவரையும் போன்றே பாப்தாதா இந்த வியக்த உலகத்தில் சற்று நேரம் வருகிறார். அச்சா, ஓம் சாந்தி.